விருத்தாச்சலம் அருகே கழுதூரில் சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகிலுள்ள கழுதூர் ஊராட்சியில் சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கம் சார்பில் தேசிய தலைவர் தமிழன் மு ஜெகன் ஆணைக்கிணங்க தேசிய கௌரவ தலைவர் முத்துராமலிங்கம், தேசிய பொதுச் செயலாளர் பழனி சுதீஷ், தேசிய பொறுப்பாளர் ஸ்ரீனிவாசன், தேசிய தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ரஹே ரஹோத், மாநில அமைப்பு செயலாளர் பி கே சுரேஷ் ஆகியோர்களின் ஆலோசனையின் பேரில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கடலூர் மேற்கு மாவட்ட ஊடகப் பிரிவு செயலாளர் பாசார் செல்வேந்திரன் தலைமை தாங்கினார். கடலூர் மேற்கு மாவட்ட தொழிற்சங்க அமைப்பாளர் மங்களூர் வெங்கடேசன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப துணை செயலாளர் கல்யாணசுந்தரம் முன்னிலை வகித்தனர். மாவட்ட துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மங்களூர் ஒன்றிய செயலாளர் செந்தில் வரவேற்றனர். சிறப்பு அழைப்பாளர்களாக ஊராட்சி மன்ற தலைவர் கருணாநிதி, கடலூர் மாவட்ட செயலாளர் பாஸ்கரன், மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தல் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். முன்னதாக திரைப்பட நகைச்சுவை நடிகர் விவேக் மரணத்தையொட்டி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் புதிய பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டு தூய்மை பணியாக கௌரவிக்கப்பட்டார்கள். இதில் மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் ராமன், திட்டக்குடி நகர செயலாளர் பிரசாந்த், திட்டக்குடி நகர தொழில்நுட்ப துணை செயலாளர் பிரதீப், மங்களூர் ஒன்றிய தொழிற்சங்க செயலாளர் அறிவு, மங்களூர் ஒன்றிய தொழிற்சங்க அமைப்பாளர் ஜெயபிரகாஷ், மங்களூர் ஒன்றிய தொழிற்சங்க துணை செயலாளர் புஷ்பநாதன், திட்டக்குடி நகர தொழில்நுட்ப செயலாளர் வெங்கடேசன், மங்களூர் ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் ராஜா, நல்லூர் ஒன்றிய செயலாளர் மணிபாரதி, தேவா, புதிய பொறுப்பாளர்கள் ரமேஷ், ஆட்டோ வெங்கடேஷ், மகேந்திரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.